ஹலோ எவ்ரிவன், கர்மவினையோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆன்மீக பரிகாரம் இது. இது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச மிகச்சிறந்த பரிகாரம், அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த பரிகாரமும் கூட. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தீவிரமான தாக்கங்கள் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வில்வ மரக்கன்று அப்புறம் வன்னி மரக்கன்று இதை ரெண்டையும் வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பழமையான சிவன் கோயில் அந்த இடத்துல போயிட்டு அந்த கோயில் நந்தவனம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அந்த மரத்தை அவங்க பர்மிஷனோட கேட்டு நட்டு வச்சு வளர்த்துட்டு வாங்க. அதை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் யாரையாவது அங்கே இருக்கிறவங்கள ஏற்பாடு பண்ண முடிஞ்சால் நீங்கள் அதையும் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இது வந்து அதை வளர் வளர்றதை நீங்கள் வந்து கவனிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். இந்த மரம் வளர்ந்து அதிலிருந்து ஒரு இலையாவது எடுத்து அந்த சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்கிறாங்க அப்படின்னாலே அந்த நாள்ல இருந்தே உங்களோட கர்மவினை அப்படிலாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது கூட மட்டும் இல்லாமல் கோபூஜை, கோ அந்த மாதிரி கோபூஜை செய்கிற இடங்களோ இல்லை நீங்களே செய்ய முடிஞ்சால் செஞ்சுட்டு வர்றதுமே ரொம்ப உத்தமமான பலன்களை தரும். நாட்டு பசுமாடுகளுக்கு இந்த மாதிரி கோபூஜை செஞ்சுட்டு வரலாம். அப்புறம் வந்து நீங்கள் இந்த நாட்டு பசுமாடுகள் வந்து இந்த பழமையான சிவன் கோயில்களுக்கு வந்து தானமாகவும் கொடுத்துட்டு வரலாம். இந்த கோதானம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரம், இந்த கர்மவினையை நீக்கிறதுக்கு உண்டான விஷயமா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையான லெவலை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எந்த விதமான முயற்சியும் எடுக்காமையே அந்த வித அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போகிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் இந்த மூன்று விஷயங்களையும் நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்களோட கர்மவினையிலிருந்து நீங்கள் நீங்கி சுபிட்சமாக சுபிட்சமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நன்றி.